Tamil வணக்கம். சீன அதிபர் ஆசிய தலைவர்களிடையே பேசுகின்ற பொழுது கூறியிருக்கின்ற கருத்து அமெரிக்கர்கள் சிந்திக்க வேண்டிய கருத்தாக இருக்கின்றது. வரிப்போர் என்பது சிக்கப்பட்டால் வெளியே வர முடியாத வழிகள் எதுவும் இல்லாத ஒரு போர், ஒரு காலமும் அதற்குள் செல்லக்கூடாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இன்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அந்த வரி போருக்குள் சென்றதனால் மீள முடியாத பொறிக்கிடங்கில் மாட்டிவிட்டார் என்பதை அமெரிக்கா என்று உச்சரிக்காமலே இந்த கருத்தை அவர் சொல்லி இருக்கின்றார். ஆசிய நாடுகளினுடைய தலைவர்களிடையே கருத்துரைத்த அவர், இந்த போர் வெற்றி பெறுவதற்கு வழியில்லாத போர், போர் என்றால் ஒருவர் வெற்றி பெற அல்லது வெற்றி தோல்வியின்றி சமநிலையில் முடிவடைய வழிகள் இருக்கின்றது, இதில் எந்த வழியும் இல்லை, வெற்றியும் கிடையாது தோல்வியும் கிடையாது, இதனால் எந்த பயனுமே கிடையாத ஒரு வேலை என்று கிழித்து வீசியிருக்கின்றார். வியட்நாம் ஊடகங்கள் இது பற்றி இன்று பாரிய கட்டுரைகளை வெளியிட்டிருக்கின்றன. ஆசிய பிராந்தியத்தினுடைய ஸ்திரத்தன்மை மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜி, தன்னம்பிக்கையுடன் முன்னேறி நடப்பதற்கு ஏற்ற வகையில் சிந்திக்க வேண்டும், அதற்கான சக்தியை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும், இந்த குழப்பமிக்க சூழலில் எங்களுக்கு வேண்டியது அதுதான் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த குழப்பத்திற்கு அஞ்சி இதைவிட குழப்பமடைந்து அழிந்துவிடக் கூடாது, உறுதியாக இருங்கள் என்பது அவருடைய கருத்தென்று வியட்நாமில் செய்தி வெளியாகி இருக்கின்றது. வாதங்கள் பல வகை உண்டு. மனித உடலில் வாதம் என்னும் நோய் வருவது போல இந்த வரிப்போர் என்பதும் பொருளாதாரத்தில் ஒரு வாதம் போன்றதாகத்தான் இருக்கும். அதற்கு தீர்வென்பது இருக்காது. அமெரிக்கா என்கின்ற நாடு தன்னை பாதுகாக்கும் பொருட்டு இந்த வேலையை செய்திருக்கின்றது. இதற்கு பெயர் பாதுகாப்பு வாதமாகும். இந்த வாதத்தை பொருளாதார அரசியல் திரையால் மூடி ஒரு காலமும் நீக்க முடியாது என்றும், இது சர்வதேச வர்த்தகத்திற்கு முட்டுக்கட்டை போடுமே அல்லாமல் ஒரு முன்னேற்றத்தை தராது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இப்படியான நிலையை வல்லரசுகள் உலகமன்றில் வலையாக விரிக்குமாக இருந்தால் சிறிய நாடுகள், தொழிற்சாலைகள் பொருளாதார ரீதியாக முன்னேற முடியாத பெரும் பொறிக்கிடங்கில் சிக்கப்பட்டுவிடும். இதனால் உலக வர்த்தகமே பாதிப்படைந்து விடும். இதை புரியாமல் செய்திருக்க கூடாது என்பது அவருடைய கருத்தாகும். இதற்கிடையில் அமெரிக்கா ஹவுதி ஆயுததாரிகள் மீது தாக்குதலை நடத்தியதில் ஐந்து பேர் பரிதாப மரணமடைந்து பன்னிரண்டு பேர் வரை படுகாயமடைந்திருக்கின்றார்கள். மத்திய கிழக்கு ஏமன் நாட்டின் தலைநகர் சனா பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றது. அமெரிக்கா, சீனா போன்ற வல்லரசுகள் வர்த்தக போரில் இறங்கி திடீர் திடீரென மாற்றங்களை செய்வதனால் உண்மையான கருத்து என்ன என்று அறிய முடியாமல் இருக்கின்றது. எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு கைத்தொலைபேசி உட்பட அமெரிக்க அதிபரனுடைய புதிய வரி செல்லுபடியாகாது என்று கூறியிருக்கின்றார். எலக்ட்ரானிக் பொருட்கள் என்று எலக்ட்ரானிக் உள்ளடக்கிய பாரிய பொருட்களை கொண்டு செல்லுகின்ற பொழுது அதில் இரும்பு, அலுமினியம் போன்றவை வந்துவிடும். எனவே எலக்ட்ரானிக்கையும் அலுமினியம் இரும்பையும் எப்படி பிரித்து அமெரிக்க அதிபர் வரி விதிக்கப் போகின்றார் என்பது தெரியவில்லை. இது ஒரு குழப்பகரமான விடயமாக இருப்பதாகவும் வர்த்தகத்தில் ஒரு நேர்கோட்டு தன்மை இல்லாமல் இருப்பதாகவும் இன்றைய காலை அதிர்வலைகள் தெரிவிக்கின்றன. இப்படியான விவகாரங்களை எல்லாம் பார்த்த பிறகு அமெரிக்கா வெல்லுமா சீனா வெல்லுமா இருவரும் வெல்லாமல் போவார்களா என்பது அல்ல மக்களுடைய பிரச்சனை. டென்மார்க்கில் இருக்கின்ற மக்கள் இவர்கள் செய்கின்ற வேலையால் தங்களுடைய குடும்ப பொருளாதாரம் அடிவிழப் போகின்றதோ என்கின்ற அச்ச நிலையை அடைந்திருக்கின்றார்கள் என்றே தெரிவிக்கப்படுகின்றது. முன்னர் இல்லாத அளவிற்கு அடுத்த ஆண்டு பொருளாதாரம் பாதிப்படையும் என்கின்ற அச்சம் இருக்கின்றது. இது குறித்து பொருளியல் நிபுணர்கள் கூறுகின்ற பொழுது மக்களிடையே இப்படியான அச்சம் இருப்பது குறித்து தாங்கள் ஆச்சரியப்படவில்லை என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இன்றிருக்கின்ற குடும்ப பொருளாதாரத்தை அடுத்த ஆண்டும் காப்பாற்றலாம் என்று நாற்பத்தி இரண்டு வீதமானவர்கள் கருத்துரைக்கின்றார்கள். அடுத்த ஆண்டு பொருளாதாரம் மோசமடையும் என்று முப்பத்தி ஒன்பது வீதமானவர்களும் மிக மோசமடையும் என்று ஏழு வீதமானவர்களும் தெரிவிக்கின்றார்கள். பொருளாதாரத்தை சரியாக கொண்டு நடத்த முடியும் என்று ஒரு சிலர் மட்டுமே கூறுகின்றார்கள். அவர்களுடைய வங்கியில் பெருமளவு பணம் இருப்பதனால் இந்த புயலை தாண்டிவிடக்கூடிய நிலையில் இருக்கின்றார்கள். கருங்கடல் பகுதியில் உக்ரைனிய கப்பல்களும் ரஷ்ய கப்பல்களும் தாக்குதலை நடத்தாமல் பொருட்களை எடுத்துச் செல்வது எப்படி என்பது குறித்து பேசலாம் என்பது ரஷ்ய அதிபர் புட்டினுடைய தீர்வு திட்டத்தின் ஓர் அங்கமாகும். இதனால் இன்று துருக்கியினுடைய தலைநகர் அங்காராவில் ரஷ்யாவினுடைய பிரதிநிதிகளும் உக்ரைனுடைய பிரதிநிதிகளும் இது தொடர்பாக பேச்சுக்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த இருவரும் போர் தொடங்கிய மூன்றாண்டு காலத்தில் இப்பொழுதுதான் முதல் முதலாக சந்திக்கின்றார்கள். இவர்கள் தீர்வை எட்டித்தொட முடியாது என்கின்ற அளவிற்கு கள நிலவரம் போயிருக்கின்றது. நேற்று உக்ரைனில் நடைபெற்ற தாக்குதல் ஆழமான காயங்களை ஏற்படுத்தி இருப்பதாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ பதிவிட்டிருக்கின்றார். குர்ஸ்க் நகரத்தில் இருந்து சற்று தொலைவில் இருக்கின்ற சனா என்கின்ற நகர பகுதியில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் பலத்த சேதமும் மனித இழப்புகளும் ஏற்பட்டிருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது எதற்காக இப்படி செய்கின்றார்கள்? அமைதி பேச்சுக்கள் நடைபெறுகின்ற பொழுது இப்படியான தாக்குதல்கள் நடைபெறுகின்றதாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் எதற்காக இந்த பேச்சுக்களை நடத்தி வீணான காலத்தை செலவிட வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இந்த நிலையில் நடைபெற்றிருக்கின்ற தாக்குதல் சாதாரணமானது அல்ல. உடனடியாக அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு வர வேண்டும் என்றும் அங்கு நடைபெறுகின்ற அனர்த்தங்களை பார்வையிட வேண்டும் என்றும் உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் சிபிஎஸ் தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். ஒரு மணி நேரம் இந்த பேட்டி இடம்பெற்றிருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் சொல்லுகின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் பேச வேண்டும், வீணான இழப்புகள், தேவாலயங்களுடைய அழிவுகள், வைத்தியசாலைகளை அழிக்கின்றார்கள், சிறு பிள்ளைகளுடைய மரணங்கள் வன்முறையாக பெருகி செல்லுகின்றது, இந்த போரை நிறுத்தியாக வேண்டும் என்று பேசியிருந்தார். இதன் பின்னர் கருத்துரைத்த டொனால்ட் ட்ரம்ப் கடும் கோபம் அடைந்து சிபிஎஸ் தொலைக்காட்சி எதற்காக செலன்ஸ்கிக்கு ஒரு பேட்டியை வழங்கியது, ஏனென்றால் அமெரிக்க அதிபருடனும் உப அதிபருடனும் அவர் மரியாதை இல்லாமல் பேசி சென்ற விவகாரம் இன்னமும் முடிவடையாத நிலையில் அமெரிக்க தொலைக்காட்சி ஒன்று உக்ரைனிய அதிபரனுடைய பேட்டியை வெளியிடுமாக இருந்தால் அது அதிபரை மதிக்காத செயலாக மாறிவிடும். எனவே இந்த தொலைக்காட்சிக்கான லைசன்ஸை ரத்து செய்ய வேண்டும் என்று கடுமையான கோபப்பட்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த மிரட்டல் தொலைக்காட்சி சேவையை ஆட வைத்திருக்கும் என்றால் அது மிகை கூற்று அல்ல. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.